உடனடியாக வீட்டை தந்துவிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற அடிப்படையிலே மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்த அரசாங்கம் எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருந்த போதுதான் இப்போதுதான் வீட்டை விட்டு வெளியேற தயாராக இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே இப்போது மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டிருப்பதாகவும், வீட்டை விட்டு வெளியேறி கொழும்பை விட்டும் வெளியேறி அவருடைய சொந்த ஊருக்கு செல்ல போகின்றார் என்ற அடிப்படையிலும் இப்போது Namal Rajapaksa ஊடகங்களுக்கு இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு விடுதலை புலிகள் காலத்திலேதான் இத்தனை கொலைகளும் படுகொலைகளும் இடம்பெற்றிருந்தது. இப்போது யாழ்ப்பாணத்திலே வெளிவருகின்ற புதைகுழிகள் அத்தனையும் விடுதலை புலிகளால் தான் உருவாக்கப்பட்டது. எனவே அவற்றை விடுத்து அரசாங்கத்தையும் அரச படைகளையும் இந்த அரசாங்கம் தண்டிக்கின்றது என்ற அடிப்படையிலே குறிப்பாக கடந்த ஆட்சியாளர்களையும் அப்போதைய கடற்படை தளபதிகளையும் இந்த அரசாங்கம் கைது செய்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது சரத் வீரசேகர் இந்த அரசாங்கத்திற்கு ஒரு எச்சரிக்கை பதிவையும் விடுத்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது ஒரு பேசுபொருளாக மாறுகின்ற விடயம் என்ன ஒன்று பார்க்கின்ற போது, அதாவது இந்த ஜனா முன்னாள் ஜனாதிபதிகளுடைய அதி உயர் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சலுகைகளை ரத்து செய்வதற்கான ஒரு சட்டம் மூலம் ஒன்று வர்த்தமானி ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயம்தான் இப்போது இலங்கையிலே பேசுபொருளாக இருக்கின்றது. இந்த விடயத்தை ஜனாதிபதி உரித்து சட்ட மூலத்தை ரத்து செய்வதற்கான ஒரு சட்டம் மூலம் அல்லது ரத்து செய்வதற்கான வர்த்தமானி என்ற அடிப்படையிலே தான் இப்போது சொல்லப்பட்டு வருகின்றது. எனவே இதனால் முன்னாள் ஜனாதிபதிகளும் முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய மனைவிகளும், குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி இறந்திருந்தார், அவருடைய மனைவிகளும் பாதிக்கப்பட போகின்றார்கள் என்ற விடயம்தான் இப்போது தீவிர பேசுபொருளாக இருக்கின்ற போது இப்போது இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டு மிக விரைவிலே இந்த ஜனாதிபதி உரித்து சட்டம் மூலமானது நீக்கப்பட போகின்றது. அப்படி நீக்கப்பட்டால் ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சிறப்புரிமைகள் பறிக்கப்பட போகின்றது என்ற அடிப்படையிலே தான் இப்போது பேசுபொருளாக இருக்கின்ற போது இதிலே இப்போது ராஜபக்ச தரப்பு இப்போது மிக பெரும் முடிவொன்றை எடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தை ஊடகங்களுக்கு Namal Rajapaksa நேற்றைய தினம் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவர் குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த சட்டம் மூலமானது ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட இருக்கின்ற அதி உயர் சிறப்புகளையும் பாதுகாப்புகளையும் இல்லாமல் செய்ய போகின்றது. அதாவது இந்த முன் ஜனாதிபதிகளின் உரித்து சட்ட மூலத்தை நீக்கினால் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு இல்லாமல் போனால் அது ஜனாதி ஜனாதிபதிகளுக்கு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஆபத்தாக அமையும். எனவே அதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஒரு தீர்மானத்தை எடுக்கின்ற போது துணிந்து எடுக்க வேண்டும் என்றால் அவர் அவருடைய எதிர்காலத்தையும் சிந்திக்க வேண்டும். அவர் ஜனாதிபதி என்ற பதவியிலிருந்து வெளியே வந்த பின்னரும் அவருக்கு பாதுகாப்பு வேண்டும். எனவே இதை இந்த அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனை கவனத்தில் கொள்ளாமல் தான் தோன்றித்தனமாக முடிவெடுக்கின்றது என்ற அடிப்படையில் இப்போது Namal Rajapaksa குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு அவர் மேலும் குறிப்பிடுகின்ற போது, இந்த சட்டம் மூலமானது பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட படுகின்ற போது நிச்சயமாக நாங்கள் வீட்டை விட்டு வெளியேற தயாராக இருக்கின்றோம். அதாவது இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய வீட்டை விட்டு மஹிந்த ராஜபக்சவும் நாங்கள், அதாவது தங்கள் குடும்பமும் வெளியேற தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையில் இப்போது Namal Rajapaksa தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இந்த வீட்டை நாங்கள் விரும்பி பெறவில்லை, மாறாக இலங்கையினுடைய அரசியலமைப்பினுடைய அடிப்படையில் எங்களுக்கு வழங்க முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக வழங்கப்பட்ட வீடுதான் இந்த வீடு என்பதை சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல் இந்த ஜனாதிபதிக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு. குறிப்பாக நீங்களும் இந்த ஆட்சியை விட்டு வெளியே வருகின்ற போது உங்களுக்கும் ஆபத்து இருக்கின்றது. குறிப்பாக இப்போதைய காலகட்டங்கள், அதாவது தன்னுடைய தந்தையார் விடுதலை புலிகளை அழித்தாராம், இப்போது நீங்கள் அதே போன்று பாதாள உலக குழுக்களை அழிப்பதற்கு செயற்படுகின்றீர்கள், அதாவது அனுர அரசாங்கம் செயற்படுகின்றது. எனவே இந்த ஆட்சி நிறைவடைந்து நீங்கள் வெளியே வருகின்ற போது இதே சட்டம் மூலம் ரத்து செய்யப்பட்ட விடயம் உங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும், உங்களுக்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். எனவே இந்த பாதாள உலக குழுக்களுக்கு எதிராக எடுக்கின்ற தீர்மானங்கள் பாதாள உலக குழுக்கள் உங்களை பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பின்னர் அல்லது வெளியேறிய பின்னர் அச்சுறுத்தல் விடுக்கலாம் என்ற அடிப்படையிலே கொஞ்சம் அச்சுறுத்தலான ஒரு கருத்தையே விடுத்திருக்கின்றார் இந்த Namal Rajapaksa. எனவே ஒருவேளை எதிர்வருகின்ற காலங்களிலே பாதாள உலக குழுக்களை கொண்டு இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாமோ என்ற ஒரு எண்ணமும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், இப்போது அனுரவினுடைய பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் அனுரவினுடைய கட்சி சார்ந்தவர்கள் இப்போது பல கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே வீட்டை விட்டு நாங்கள் வெளியேறுவோம் இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டால் என்ற அடிப்படையிலே இப்போது Namal Rajapaksa தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு மஹிந்த ராஜபக்சவுடைய ஊடக பேச்சாளராக இருக்கின்ற மனோஜ் கமகே என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தரணி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்சவை பழிவாங்குவதற்கு, மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராகத்தான் இந்த சட்ட மூலத்தை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்றது. எனவே இது வேற எந்த ஜனாதிபதிகளுக்கும் இல்லை, மாறாக மஹிந்த ராஜபக்சவை பழிவாங்குவதற்கு தான் இந்த சட்ட மூலம் கொண்டு வரப்படுகின்றது. மஹிந்த ராஜபக்சவை அவருடைய இப்போது இருக்கின்ற வீட்டிலிருந்து வெளியேற்றி, அவரை கொழும்பிலிருந்தும் வெளியேற்றி அவரை வேறு ஒரு இடத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கம் செயற்படுகின்றது என்ற அடிப்படையில் இப்போது இந்த ஜனாதிபதி, அதாவது முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவுடைய ஊடக பேச்சாளராக இருக்கின்ற மனோஜ் கமகே என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தரணி இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். எனவே இது ஒரு மிக மோசமான செயற்பாடு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பை நீக்குவது என்பது மிக ஆபத்தான செயற்பாடு என்றும் இந்த அரசாங்கம் அதை செய்கின்றது என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் இலங்கை மனித உரிமைகளினுடைய தலைவராக, மனித உரிமைகள் அமைப்பினுடைய தலைவராக இருந்த பிரதீபா மகாநாமகேவா என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரும் இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த சட்ட மூலத்திலே எந்த ஒரு இடத்திலும் முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய இந்த அதாவது கொடுப்பனவுகள், அவர்கள் ஓய்வு காலத்திலே கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் ரத்து செய்யப்படும் என்று குறிப்பிடப்படவில்லை. மாறாக அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற அதி உயர் சலுகைகள் தான் ரத்து செய்யப்பட போகின்றது. குறிப்பாக அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற வீடு இல்லாமல் செய்யப்படும், அதோடு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வாகனங்கள் இல்லாமல் செய்யப்படும், பாதுகாப்புகள் கொஞ்சம் குறைக்கப்படுமே ஒழிய அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் நிறுத்தப்படாது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதோடு இந்த சட்டம் மூலம் கொண்டு வரப்படுவதனுடைய அல்லது இந்த ஜனாதிபதி உரித்து சட்டம் மூலம் நீக்கப்படுவதனுடைய நோக்கமே திரைசேரியிலிருந்து வீணாக செல்கின்ற பணத்தை மட்டுப்படுத்துதல் அல்லது மக்கள் பணம் திரைசேரியிலிருந்து ஏன் வீணாகாத முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த நல்ல நோக்கத்திற்காகத்தான் இது செய்யப்படுகின்றதை ஒழிய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்துவதற்கு இது செய்யப்படவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த சட்டம் மூலம் கொண்டு வரப்படுகின்ற போது இது திரைசேரியினுடைய பணத்தை பாதுகாக்கும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த பிரதீபா மகாநாமகேவா என்பவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு மேலும் அவர் குறிப்பிடுகின்ற போது இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த பிரசுரிக்கப்படுகின்ற வர்த்தமானியானது பாராளுமன்றத்துக்குள்ளே நிறைவேற்றப்படுவதற்கு பதினான்கு நாட்கள் வரையிலான கால, அதாவது நிறைவேற்றப்படவில்லை, இன்னும் இப்போதுதான் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதற்கிடையிலே மக்கள் இது சார்ந்த விவாதத்திற்கு இந்த விடயத்தை உட்படுத்த வேண்டும் என்றால் உச்ச நீதிமன்றத்தை நாடி பதினான்கு நாட்களுக்குள்ளே இது சார்ந்த விவாதத்திற்கு உட்படுத்தலாம் இந்த சட்ட மூலத்தை அல்லது இந்த வர்த்தமானியை என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இது மக்கள் கையிலும் கொடுக்கப்பட்டிருப்பதனால் இது எந்த அளவிற்கு இது செல்ல போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்படுகின்ற போது முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய அதி உயர், அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற சலுகைகள், அதிகபட்சமாக வழங்கப்படுகின்ற சலுகைகள் குறைக்கப்பட போகின்றது. அதோடு பாதுகாப்புக்கென்று வழங்கப்பட்டு பட்டிருக்கின்ற எண்ணிக்கை குறைக்கப்பட போகின்றது. அதோடு பாதுகாப்புக்கென்று வழங்கப்பட்டிருக்கின்ற வாகனங்களினுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட போகின்றது. வீடுகள் அவர்களிடமிருந்து மீண்டும் பெறப்பட போகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதோடு முன்னாள் ஜனாதிபதிகள் உயிரிழந்திருந்தால் அவர்களுடைய மனைவிகளுக்கு செல்கின்ற அந்த சலுகைகளும் குறைக்கப்பட போகின்றது. குறிப்பாக இந்த சஜித் பிரேமதாசுடைய தந்தையான ஆர் பிரேமதாஸ் உயிரிழந்திருந்தார், அவருடைய மனைவி இப்போதும் இருக்கின்றார், ஆர் பிரேமதாஸ் அவருடைய மனைவி. எனவே அவருக்கு செல்கின்ற சலுகைகளும் இன்னும் குறைக்கப்பட போகின்றது என்பதுதான் இந்த இப்போது கொண்டு வரப்படுகின்ற இந்த சட்டம் மூலம் அல்லது இப்போது கொண்டு வரப்படுகின்ற வர்த்தமானி பிரசுரித்த அந்த விடயத்தில் இருக்கின்றது என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இது நாட்டினுடைய நன்மை கருதித்தான் இது முன்னெடுக்கப்பட போகின்றது என்பதும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு சபாநாயகருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வீட்டையும் இப்போது இந்த அரசாங்கம் அதாவது நன்மை ஒன்றுக்காக பயன்படுத்த போகின்றாராம். அதாவது இந்த சபாநாயகருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வீடு சபாநாயகர்களுக்கு அந்த அந்த அளவு பெரிய வீடு தேவையில்லை. எனவே இந்த சபாநாயகருக்கு வழங்கப்பட்டிருக்கிற வீட்டிலே சபாநாயகர் இருப்பதும் இல்லை என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதனால் மிக விரைவிலே இந்த சபாநாயகருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த அதி அதாவது சொகுசு வீடானது இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே இருக்கின்றவர்களுடைய திறன் மேம்படுத்தலுக்காகவும் பாராளுமன்றத்துக்குள் பாராளுமன்ற ஆய்வுகளுக்காகவும் அந்த வீடு பயன்படுத்தப்பட போகின்றது. அதாவது பாராளுமன்றத்துக்குள்ளே இருக்கின்ற இந்த குழுக்கள் சார்ந்தவர்கள் அந்த இடத்திலே சென்று ஆய்வுகளை மேற்கொள்வதற்கும் அதோடு சட்டமன்றத்தை சரியாக நேர்த்தியாக கொண்டு செல்தல் சார்ந்த பயிற்சிகளும் அந்த இடத்திலே வழங்கப்பட போகின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே திரைசேரியிலிருந்து செல்கின்ற அதாவது மக்களுடைய பணம் வீணாக செல்லக்கூடாது என்பதிலே மிக தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை Anura Kumara Dissanayake தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே குறிப்பிட்டிருந்தார். எனவே இப்போது அது நிறைவேறுகின்றது என்பது உண்மையிலேயே ஒரு சிறப்பான விடயமாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த சட்டம் மூலம் நிறைவேறுமா என்பது. நிச்சயமாக இந்த சட்டம் மூலம் அதாவது ஜனாதிபதி உரித்து சட்டம் மூலம் என்பது நீக்கப்படும் அல்லது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற அந்த சிறப்பு சலுகைகள் நீக்கப்படுவது உறுதி. காரணம், இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கிற வர்த்தமானியானது சட்டம் மூலமாக நிறைவேற்றப்படுவதற்கு வாக்கெடுப்புக்கு விடப்பட்டால் நிச்சயமாக இந்த அரசாங்கம் அறுதி பெரும்பான்மையோடு அதை நிறைவேற்றுவார்கள் என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதோடு இப்போது சரத் வீரசேகர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அரசாங்கமானது இந்த ஐக்கிய நாடுகள் சபை எதிர்வருகின்ற காலப்பகுதியில் இடம்பெற இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையையும் பிரித்தானியாவோடு இணைந்து இலங்கைக்கு எதிராக செயற்படுகின்ற இணை அனுசரணை நாடுகளையும் திருப்தி திருப்திப்படுத்துவதற்காகவே இப்போது பல கைதுகளை மேற்கொள்கின்றது. அதிலும் மிக முக்கியமாக கடற்படை அதிகாரியாக கடற் முன்னாள் கடற்படை தளபதியான இந்த நிசாந்த உலுகதென்ன என்பவர் கைது செய்யப்பட்டிருந்தார். எனவே அவருடைய கைதும் இப்போது பிரித்தானியாவையும் ஏனைய இணை அனுசரணை நாடுகளையும் திருப்திப்படுத்துவதற்கான செயல்தான் என்ற அடிப்படையில் இப்போது சரத் வீரசேகர தெரிவித்திருக்கின்றார். அதோடு இலங்கையிலே இடம்பெற்ற இந்த இலங்கையிலே வெளிவருகின்ற புதைகுழிகள், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற புதைகுழிகள் அத்தனையுமே விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்டதுதான். விடுதலை புலிகள் தான் தங்களுடைய இயக்கத்திலே சேராதவர்களை எல்லோரையுமே சுட்டு தள்ளினார்கள், சுட்டு படுகொலை செய்து புதைத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் இப்போது சரத் வீரசேகர தெரிவித்திருக்கின்றார். எனவே அதற்காக இந்த அரசாங்கமும் இப்போது இந்த ஐக்கிய நாடுகள் சபையிலே இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை வலுப்படுத்துவதற்காக இந்த அரசாங்கமும் செயற்படுகின்றார்கள் என்ற அடிப்படையில் இப்போது சரத் வீரசேகரவும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இவர் ஒரு இனவாத கருத்தை தெரிவிக்கின்ற ஒரு நபர். எனவே இவருடைய கருத்தை பெரிதாக இந்த அரசாங்கம் எடுத்துக்கொள்ளாது. இருந்தாலும் அவருடைய கருத்து என்பதும் ஒரு மிக முக்கியமான கருத்தாக தென்னிலங்கை தேசியவாதிகள் மத்தியிலே பார்க்கப்படும் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. எனவே இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.